செவ்வாய் கிரகம் சூரியனிலிருந்து நான்காவது கிரகமாகவும் பூமியின் அருகில் உள்ள கிரகமாகவும் இருக்கிறது. இதன் சிவப்பு நிறத்தால் சிவப்பு கிரகம் என்றும் அழைக்கப்படுகிறது. செவ்வாயில் இரும்பு ஆக்சைடு அதிகமாக இருப்பதால் இது சிவப்பு நிறத்தில் காட்சியளிக்கிறது. செவ்வாயின் சிறப்புகள். வளிமண்டலம். செவ்வாயின் வளிமண்டலத்தில் பெரும்பாலும் கார்பன் டை ஆக்சைடு உள்ளது. மேற்பரப்பு. செவ்வாயின் மேற்பரப்பில் பள்ளங்கள், மலைகள், பாலைவனங்கள் என பலவகையான நிலப்பரப்புகள் உள்ளன. நீர். செவ்வாயில் நீர் இருப்பதற்கான சான்றுகள் கண்டறியப்பட்டுள்ளன. உயிர்கள். செவ்வாயில் உயிர்கள் இருந்ததற்கான சாத்தியக்கூறுகள் குறித்து விஞ்ஞானிகள் ஆய்வு செய்து வருகின்றன. செவ்வாயின் மேற்பரப்பு பாலைவனம் போன்று வறண்டதாகவும் சிவப்பு நிறத்தில் காட்சியளிப்பதாகவும் இருக்கும். ஒலிம்பஸ் மவுண்ட். சூரிய மண்டலத்தில் உள்ள மிக உயரமான எரிமலை ஒலிம்பஸ் மவுண்ட் செவ்வாயில் உள்ளது. ஏன் செவ்வாயை ஆராய்கிறோம்? உயிர்கள். செவ்வாயில் ஏன் உயிர்கள் இல்லை அல்லது ஏன் இல்லை என்று கண்டுபிடிக்க. காலநிலை. செவ்வாயின் காலநிலை எப்படி மாறி வருகிறது என்பதை அறிய. மனித குடியேற்றம். எதிர்காலத்தில் மனிதர்களை செவ்வாயில் குடியேற்ற முடியுமா என்பதை ஆராய. செவ்வாயில் இரண்டு சந்திரன்கள் உள்ளன, ஃபோபோஸ் மற்றும் டீமோஸ். நாசா உட்பட பல விண்வெளி ஆய்வு நிறுவனங்கள் செவ்வாயை ஆராய்ச்சி செய்து வருகின்றன. செவ்வாயில் ஒரு நாள் பூமியில் உள்ள ஒரு நாளைப் போலவே இருந்தாலும் ஒரு வருடம் பூமியில் உள்ள 2 வருடங்களுக்கு சமம். செவ்வாய் கிரகம் பூமியின் அருகில் இருப்பதாலும் ஒரு காலத்தில் நீர் இருந்ததற்கான சான்றுகள் இருப்பதாலும் விஞ்ஞானிகளின் கவனத்தை அதிகம் ஈர்த்துள்ளது. பல நாடுகளும் விண்கலங்களை அனுப்பி செவ்வாயை பற்றிய ஆழமான ஆய்வுகளை மேற்கொண்டு வருகின்றன. முக்கிய ஆராய்ச்சி பகுதிகள். நீர் தேடல். செவ்வாயில் தற்போது நீர் திரவ நிலையில் இல்லாவிட்டாலும் பனிக்கட்டிகள் மற்றும் கனிமங்களில் நீர் மூலக்கூறுகள் இருப்பதற்கான சான்றுகள் கிடைத்துள்ளன. உயிரினங்கள். செவ்வாயில் ஏதேனும் உயிரினங்கள் வாழ்ந்ததா அல்லது தற்போது வாழ்கின்றனவா என்பதை ஆராய்வது முக்கிய ஆராய்ச்சி பகுதி. மீத்தேன் வாயு போன்ற சில கண்டுபிடிப்புகள் உயிரினங்கள் இருக்கலாம் என்ற கேள்விகளை எழுப்பியுள்ளன. காலநிலை. செவ்வாயின் காலநிலை எப்படி மாறியது என்பதை புரிந்துகொள்வது அதன் தற்போதைய நிலையைப் பற்றி மேலும் அறிய உதவும். மேற்பரப்பு ஆய்வு. செவ்வாயின் பல்வேறு பகுதிகளின் நிலப்பரப்பு, பாறைகள் மற்றும் மண்ணின் தன்மை ஆகியவற்றை ஆய்வு செய்வது கிரகத்தின் வரலாற்றை புரிந்துகொள்ள உதவும். முக்கிய கண்டுபிடிப்புகள். நீர் இருப்பதற்கான சான்றுகள். செவ்வாயின் துருவப் பகுதிகளில் பெரிய அளவில் பனிக்கட்டிகள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மேலும் கடந்த காலத்தில் நீர் ஓடியதற்கான அடையாளங்களும் காணப்படுகின்றன. மீத்தேன் வாயு. செவ்வாயின் வளிமண்டலத்தில் மீத்தேன் வாயு இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. பூமியில் பெரும்பாலான மீத்தேன் வாயு உயிரினங்களால் உற்பத்தி செய்யப்படுகிறது. எனவே செவ்வாயில் மீத்தேன் வாயு இருப்பது அங்கு உயிரினங்கள் இருக்கலாம் என்ற சாத்தியத்தை எழுப்புகிறது. பழைய ஏரிகள். செவ்வாயில் பல பள்ளங்களில் பழைய ஏரிகள் இருந்ததற்கான சான்றுகள் கிடைத்துள்ளன. இது ஒரு காலத்தில் செவ்வாய் கிரகம் நீர் நிறைந்த கிரகமாக இருந்திருக்கலாம் என்பதை காட்டுகிறது.
எதிர்கால ஆராய்ச்சிகள். மனிதர்களை செவ்வாய்க்கு அனுப்புதல். பல நாடுகள் எதிர்காலத்தில் மனிதர்களை செவ்வாய்க்கு அனுப்பி குடியேற்றும் திட்டங்களை வகுத்து வருகின்றன. உயிரினங்களுக்கான தேடல். செவ்வாயில் உயிரினங்கள் இருந்ததற்கான தெளிவான சான்றுகளை தேடுவது. காலநிலை மாற்றம். செவ்வாயின் காலநிலை மாற்றம் குறித்த ஆய்வுகள் தொடரும். முக்கிய விண்கலங்கள். நாசாவின் கியூரியாசிட்டி ரோவர் செவ்வாயின் மேற்பரப்பில் நீண்ட தூரம் பயணித்து பல புகைப்படங்கள் மற்றும் தரவுகளை பூமிக்கு அனுப்பியுள்ளது. பெர்சவரன்ஸ். நாசாவின் பெர்சவரன்ஸ் ரோவர் செவ்வாயில் மண் மற்றும் பாறை மாதிரிகளை சேகரித்து பூமிக்கு கொண்டுவரும் திட்டத்தில் ஈடுபட்டுள்ளது. பல ஆண்டுகளாக விஞ்ஞானிகள் மற்றும் விண்வெளி ஆய்வாளர்கள் செவ்வாயில் மனிதர்களை குடியேற்றும் கனவை வளர்த்து வருகின்றனர். பூமியின் எதிர்காலத்தை உறுதி செய்யும் வகையில் மனித குலத்தை பல கிரகங்களில் வாழ வைக்கும் நோக்கில் இந்த முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. சூரிய மண்டலத்தில் பூமிக்கு அடுத்ததாக செவ்வாயே மனிதர்கள் செல்லக்கூடிய அருகில் உள்ள கிரகமாக கருதப்படுகிறது. நீர் இருப்பதற்கான சாத்தியம். செவ்வாயில் நீர் இருந்ததற்கான சான்றுகள் கிடைத்துள்ளன. இது அங்கு உயிர்கள் வாழக்கூடிய சூழலை உருவாக்க வாய்ப்புள்ளது. கனிம வளங்கள். செவ்வாயில் பல வகையான கனிம வளங்கள் இருப்பதாக கருதப்படுகிறது. இவை எதிர்காலத்தில் மனிதர்கள் அங்கு வாழ தேவையான வளங்களை வழங்கும். சவால்கள். செவ்வாயில் மனிதர்களை குடியேற்றுவது மிகப்பெரிய சவாலான பணி. தொலைவு. பூமியிலிருந்து செவ்வாய் மிகவும் தொலைவில் உள்ளது. இதனால் பயணத்திற்கு நீண்ட காலம் எடுக்கும். கதிர்வீச்சு. செவ்வாயில் கதிர்வீச்சின் அளவு அதிகம். இது மனிதர்களின் உடல் நலனை பாதிக்கலாம். வளிமண்டலம். செவ்வாயின் வளிமண்டலம் மிகவும் மெல்லியதாகவும் சுவாசிக்க முடியாததாகவும் உள்ளது. உணவு மற்றும் நீர். செவ்வாயில் உணவு மற்றும் நீரை உற்பத்தி செய்யும் தொழில்நுட்பங்களை உருவாக்க வேண்டும். தற்போதைய முயற்சிகள். பல நாடுகள் மற்றும் தனியார் நிறுவனங்கள் செவ்வாயில் மனிதர்களை குடியேற்றும் திட்டங்களில் ஈடுபட்டுள்ளன. நாசா, ஸ்பேஸ் எக்ஸ் போன்ற நிறுவனங்கள் செவ்வாய் பயணத்திற்கான தொழில்நுட்பங்களை உருவாக்கி வருகின்றன. எதிர்காலம். செவ்வாயில் மனிதர்களை குடியேற்றுவது இன்னும் நீண்டகால இலக்குதான். ஆனால் தொழில்நுட்பம் வளர்ந்து வருவதால் இந்த கனவு விரைவில் நனவாகும் என்று நம்பப்படுகிறது. செவ்வாயில் மனிதர்கள் குடியேறும்போது அது மனித குலத்தின் வரலாற்றில் ஒரு புதிய அத்தியாயமாக அமையும். செவ்வாய் கிரகம் மனிதகுலத்தின் நீண்டகால கனவுகளில் ஒன்றாக உள்ளது. சிவப்பு கிரகம் என்று அழைக்கப்படும் இந்த கிரகத்தில் ஒரு நாள் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை கற்பனை செய்து பார்க்கலாம். வீடு. செவ்வாயில் வீடுகள் பூமியில் உள்ள வீடுகளைப் போலவே இருக்காது. கதிர்வீச்சிலிருந்து பாதுகாக்க நிலத்தின் அடியில் அல்லது பாறைகளுக்குள் கட்டப்பட்டிருக்கும். உடை. செவ்வாயின் குளிர் மற்றும் கதிர்வீச்சிலிருந்து பாதுகாக்க விண்வெளி வீரர்கள் அணியும் உடையைப் போன்ற சிறப்பு உடைகளை அணிந்து கொள்ள வேண்டும். உணவு. செவ்வாயில் உணவு உற்பத்தி செய்வது மிகவும் சவாலானது. எனவே பூமியிலிருந்து கொண்டு செல்லப்படும் உணவு மற்றும் செவ்வாயிலேயே வளர்க்கப்படும் பயிர்களை சாப்பிட வேண்டியிருக்கும். கழிவுநீர் மேலாண்மை. செவ்வாயில் தண்ணீர் மிகவும் அரிதானது. எனவே கழிவுநீரை மறுசுழற்சி செய்து பயன்படுத்த வேண்டும். பொழுதுபோக்கு.
செவ்வாயில் பொழுதுபோக்குக்கு வாய்ப்புகள் குறைவாக இருக்கும். ஆனால் புத்தகங்களை படித்தல், இசை கேட்டல், வீடியோ கேம்கள் விளையாடுதல் போன்ற செயல்பாடுகளில் ஈடுபடலாம். செவ்வாய் குடியேற்றத்தின் நன்மைகள். மனிதகுலத்தின் எதிர்காலம் பூமியில் ஏற்படக்கூடிய பேரழிவுகளிலிருந்து மனிதகுலத்தை காப்பாற்றும். செவ்வாய் ஆராய்ச்சியின் மூலம் அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்தில் புதிய கண்டுபிடிப்புகள் ஏற்படும். செவ்வாய் குடியேற்றம் புதிய தொழில் வாய்ப்புகளை உருவாக்கும். செவ்வாய் குடியேற்றத்தின் தீமைகள். செவ்வாய் குடியேற்றம் மிகவும் செலவழிக்கக்கூடிய ஒரு திட்டம். உடல்நல பிரச்சினைகள், குறைந்த ஈர்ப்பு விசை, கதிர்வீச்சு போன்றவை மனித உடலில் பல பிரச்சினைகளை ஏற்படுத்தும். மனோபாவம், நீண்ட காலம் தனிமைப்படுத்தப்பட்ட சூழலில் வாழ்வது மனோபாவத்தில் பாதிப்பை ஏற்படுத்தும். சூழல் மாசு செவ்வாயின் இயற்கை சூழலை பாதிக்கக்கூடும். செவ்வாயில் மனிதர்களை குடியேற்றுவது மிகப்பெரிய சவாலான பணி. ஆனால் இந்த சவால்களை எதிர்கொண்டு மனிதகுலத்தின் எதிர்காலத்தை உறுதி செய்ய வேண்டும். செவ்வாயில் உணவு உற்பத்தி என்பது மனிதர்கள் அங்கு குடியேறுவதற்கான மிக முக்கியமான அம்சங்களில் ஒன்று. பூமியிலிருந்து தொடர்ந்து உணவை கொண்டு செல்வது நடைமுறை சாத்தியமில்லாததால் செவ்வாயிலேயே உணவை உற்பத்தி செய்யும் தொழில்நுட்பங்களை உருவாக்குவது அவசியமாகிறது. செவ்வாயில் உணவு உற்பத்தி செய்வதற்கான சவால்கள். தண்ணீர் பற்றாக்குறை. செவ்வாயில் தண்ணீர் மிகவும் குறைவாக இருப்பதால் நீர் மேலாண்மை மிகவும் முக்கியமானது. மண்ணின் தன்மை. செவ்வாயின் மண் பயிரிட ஏற்றதாக இல்லை. எனவே மண்ணை வளப்படுத்தும் தொழில்நுட்பங்கள் தேவை. கதிர்வீச்சு. செவ்வாயில் கதிர்வீச்சு அதிகமாக இருப்பதால் பயிர்களை பாதுகாக்க சிறப்பு வசதிகள் தேவை. ஈர்ப்பு விசை. செவ்வாயின் ஈர்ப்பு விசை பூமியை விட குறைவாக இருப்பதால் பயிர்களின் வளர்ச்சியில் மாற்றங்கள் ஏற்படலாம். செவ்வாயில் உணவு உற்பத்தி செய்வதற்கான வழிகள். ஹைட்ரோபோனிக்ஸ், மண்ணில்லாமல் நீர் மற்றும் ஊட்டச்சத்துக்களை கொண்டு பயிர்களை வளர்ப்பது. ஏரோபோனிக்ஸ், மண் மற்றும் நீர் இரண்டையும் பயன்படுத்தாமல் காற்றில் ஊட்டச்சத்துக்களை தெளித்து பயிர்களை வளர்ப்பது. பயோரியக்டர்கள், பாசி மற்றும் பிற நுண்ணுயிரிகளை வளர்த்து உணவு மற்றும் ஊட்டச்சத்துக்களை பெறுவது. பல்வேறு வகையான பயிர்களின் விதைகளை பாதுகாத்து வைப்பது. பயிர்களை பாதிக்கும் பூச்சிகள் மற்றும் நோய்களை கட்டுப்படுத்துவதற்கான வழிமுறைகள். உணவு பாதுகாப்பு. உற்பத்தி செய்யப்படும் உணவை நீண்ட காலம் பாதுகாக்க வேண்டிய அவசியம். நாசா செவ்வாயில் உணவு உற்பத்தி செய்வதற்கான பல்வேறு ஆராய்ச்சிகளை மேற்கொண்டு வருகிறது. ஸ்பேஸ் எக்ஸ் போன்ற தனியார் நிறுவனங்களும் செவ்வாய் குடியேற்றத்திற்கான உணவு உற்பத்தி தொழில்நுட்பங்களை உருவாக்கி வருகின்றன. செவ்வாயில் உணவு உற்பத்தி செய்வது மிகப்பெரிய சவாலாக இருந்தாலும் தொழில்நுட்பம் வளர்ந்து வருவதால் இந்த சவால்களை எதிர்கொண்டு வெற்றி பெற முடியும். செவ்வாய் கிரகத்தில் உணவு உற்பத்தி என்பது மனிதகுலத்தின் எதிர்காலத்தை நிர்ணயிக்கும் ஒரு முக்கியமான விஷயமாகும். ஆனால் பூமியைப் போலல்லாமல் செவ்வாயில் உணவு உற்பத்தி செய்வது மிகவும் சவாலானது. செவ்வாயில் எந்தெந்த பயிர்களை வளர்க்கலாம்? செவ்வாயின் கடுமையான சூழலில் சில குறிப்பிட்ட வகை பயிர்கள் மட்டுமே வளரக்கூடும். வேகமாக வளரும் பயிர்கள், காலிஃப்ளவர், முட்டைக்கோஸ் போன்ற வேகமாக வளரும் பயிர்கள் குறுகிய காலத்தில் அதிக விளைச்சலை தரும். குறைந்த நீர் தேவைப்படும் பயிர்கள், கள்ளிச்செடி, ஆப்பிரிக்கா வாழை போன்ற நீர் குறைவாக தேவைப்படும் பயிர்கள் செவ்வாயின் வறண்ட சூழலுக்கு ஏற்றவை. உயர் ஊட்டச்சத்து மதிப்புள்ள பயிர்கள், பருப்பு வகைகள், கொட்டைகள் போன்ற உயர் ஊட்டச்சத்து மதிப்புள்ள பயிர்கள் குறைந்த இடத்தில் அதிக ஊட்டச்சத்துக்களை வழங்கும். பயோமென்சிங் பயிர்கள், மண் வளத்தை அதிகரிக்க உதவும் பயிர்கள். பூஞ்சை மற்றும் பாசி வகைகள், இவை உணவு மற்றும் மருந்து தேவைகளை பூர்த்தி செய்ய உதவும். செவ்வாயில் தண்ணீர் மிகவும் அரிதானது. எனவே நீரை மிகவும் சிக்கனமாக பயன்படுத்த வேண்டும். ஹைட்ரோபோனிக்ஸ் மற்றும் ஏரோபோனிக்ஸ் போன்ற நீர் குறைவாக தேவைப்படும் உற்பத்தி முறைகள் செவ்வாயில் பயன்படுத்தப்படும். கழிவு நீரை சுத்திகரித்து மீண்டும் பயன்படுத்துவதன் மூலம் நீர் பயன்பாட்டை குறைக்கலாம். காற்று ஈரப்பதத்தை சேகரித்தல். செவ்வாயின் வளிமண்டலத்தில் உள்ள ஈரப்பதத்தை சேகரித்து அதை நீராக மாற்றலாம். பனிக்கட்டிகளை உருக்கி பயன்படுத்துதல். செவ்வாயின் துருவப் பகுதிகளில் உள்ள பனிக்கட்டிகளை உருக்கி நீரை பெறலாம். தொழில்நுட்பம். செவ்வாயில் உணவு உற்பத்திக்கு நவீன தொழில்நுட்பங்கள் மிகவும் முக்கியம். ஆராய்ச்சி. தொடர்ச்சியான ஆராய்ச்சிகள் மூலம் செவ்வாயில் உணவு உற்பத்தி செய்வதற்கான புதிய வழிகளை கண்டுபிடிக்க முடியும். நலங்காடிசிப்ளினரி அணுகுமுறை. விண்வெளி விஞ்ஞானிகள், விவசாயிகள், பொறியாளர்கள், உணவு விஞ்ஞானிகள் என பல்வேறு துறைகளைச் சேர்ந்தவர்கள் இணைந்து பணியாற்ற வேண்டும். செவ்வாயில் உணவு உற்பத்தி செய்வது மிகப்பெரிய சவாலாக இருந்தாலும் தொழில்நுட்பம் வளர்ந்து வருவதால் இந்த சவால்களை எதிர்கொண்டு வெற்றி பெற முடியும். இது மனிதகுலத்தின் எதிர்காலத்திற்கான முக்கியமான ஒரு படியாக அமையும்.